POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தன்னாட்சி நிறுவன தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மற்றும் தொழில் மற்றும் வர்த்தக துறையுடன் இணைந்து பயிற்றுநர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி கூட்டம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலுள்ள ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் கடந்த 16ஆம் தேதி நடைபெற்றது. நிகழ்ச்சி திட்டத்துறை இயக்குனர் ஆர். அம்பலவாணன் மேற்பார்வையில் மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட திட்ட மேலாளர் சண்முகராஜ் வழிகாட்டுதலோடு மாவட்ட தொழில் மைய மேலாளர் எஸ். அருள் சிறப்புரையாற்றினார். மாவட்ட திட்ட மேலாளர் கோபாலசாமி முன்னதாக அனைவரையும் வரவேற்று குறு சிறு நடுத்தர தொழில்கள் திட்டங்கள் குறித்தும் புத்தாக்க பற்று திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் தொழில் முனைவோருக்கு ஓராண்டு பட்டய பயிற்சி உள்ளதையும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சுருதன் ஜெய் நாராயணன் கலந்து கொண்டு பங்கேற்பாளர்களுடன் திட்டங்கள், EDL உள்ளிட்ட ஹேக்கத்தான் முடிவுகள் குறித்து கலந்துரையாடினார். மாணவர்களை மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு அரசியல் மூலம் தீர்வு காண புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்க ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும் என அப்போது அவர் அறிவுரை கூறினார். நிகழ்ச்சியில் உயர்கல்வி தொழில் முனைவோர் மையத்தின் ஒருங்கிணைப்பாளர்களாக 50 பேர் கலந்து கொண்டனர். இவர்கள் இங்கு பயிற்சி பெற்று அதன் மூலம் தங்கள் கல்லூரிகளுக்கு சென்று 3 நாள் பயிற்சி அளிக்க வேண்டும் என அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.